உண்மை தகவலை சுகாதாரத்துறை மறைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஈரோட்டில் டெங்கு ஒழிப்பு பணிகளை தொடங்கி வைத்த பிறகு பேசிய அக்கட்சியின் இளைஞரணி தலைவர் யுவராஜா, டெங்கு காய்ச்சலுக்கு வேறு மாவட்டங்களில் 200 பேர் உயிரிழந்து வருவதாக தெரிவித்தார்.
முலாமா கிடக்கு.
ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் 16,000 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 3986 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். இந்த வருடத்தின் 4947 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள்.
என்னய்யா படுத்து கிடக்குற?
ஆமாம், ஒரே உடம்பு நோவும் காய்ச்சலாகவும் தலையடியும் உடம்பு நோவுமா கிடக்குது.
நீ 2-3 நாளாக மழைக்கு நனைஞ்சு கொண்டு இருந்து கிடந்தனி தானே, அதான் காய்ச்சலாக்கும். அப்போ என்னய்யா செய்கிறது நான்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் டெங்கு நோயின் பற்றி சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று இருக்கின்றோம். இலங்கையிலே 1962ஆம் ஆண்டு முதலாவதாக டெங்கு நோய் அடையாளம் காணப்பட்டது. அதற்கு பின்பு இது ஒரு பெரும் பிரச்சனையாக 2000 ஆண்டளவிலே உருவானது. கடந்த 24-25 வருடங்களாக இது பல பேருக்கு நோயை உருவாக்கி பல இறப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நோய் ஒரு வைரஸ், டெங்கு வைரஸால் ஏற்படுகிறது. இதை ஈடிஸ் எஜிப்டி என்ற நுளம்பினால் பரப்பப்படுகிறது.
<laughs> விழுந்து போட்டானே. ஐயா, என்னய்யா நடந்தது உனக்கு? என்னய்யா நடந்தது? என்ற கடவுளே, கடவுளே, என்னய்யா தம்பி, என்ற மகனே, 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 எழும்பையா. ஐயோ, 2 நாள் காய்ச்சல் மண்டை கடிக்கட்ட சரியா சொன்னவன் இந்த மனுஷன் எங்க போட்டுதோ தெரியல. ஐயா எழும்பையா, எழும்பையா, என்னய்யா படுத்து கிடக்குற, ஏனையா படுத்து கிடக்குற? எழும்பையா, எழும்பையா, ஐயோ எழும்பையா, எழும்பையா. ஐயோ நான் என்ன செய்ய, நான் என்ன செய்ய? அடியே சிந்து சித்துடா சிறுவமே யானே ஓடி ஓடியா ஓடி ஓடியாங்க. கடவுளே, இந்த ஐயா என்ன நடந்தடா உனக்கு? வேலையா அப்படி விழுந்து கிடக்குற? ஐயோ ஒழும்புடா, ஐயோ ஒழும்பு, ஐயோ சிந்து சிந்துடா சிந்து இந்திராணி ஓடியா ஓடி ஓடியா ஓடியா. என்னய்யா காய்ச்சல் உண்டவன், காய்ச்சல் உண்டவன், தலையடி உண்டவன், தலையடி உண்டவன். ஐயோ ஒழும்பையா, ஒழும்பையா, ஐயோ ஒழும்பையா, ஒழும்பையா, ஐயோ ஐயோ ஒழும்புறான், ஐயோ ஐயோ மகன் படுத்து கிடக்குறான், என்ன தெரியல, காய்ச்சல்.
காற்று போட்டு விளத்துங்க, கொஞ்சம் விளத்துங்க, கொஞ்சம் விளத்துங்க, கொஞ்சம் விளத்துங்க, கொஞ்சம் விளத்துங்க, கொஞ்சம் காற்று போயிட்டு, காற்று போயிட்டு.
ஐயோ இந்த மகனே காய்ச்சல் உண்டவன் என்ன ஐயோ பண்ணையா சரியாண்டு கோல் பண்ணி என்னையா
நான் ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறேன், பொறுங்க. ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறேன், ஆம்புலன்ஸ். ஹலோ ஹலோ அண்ணா, நாங்கள் ஒரு நாள் மயங்கி கிடக்குண்ணா. ஆம்புலன்ஸ் டக்குனு வாங்க. திருநகர், நான் திருநகரா. டக்குனு வாங்கண்ணா, டக்குனு வாங்கண்ணா.
கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண்ணுக்கு பின்னான வலி, உடம்பு நோ, மூட்டு வலி, வயிற்று நோ, வயிற்று சத்தி முதலியன காணப்பட்டால் நாங்கள் டெங்கு நோயை சந்தேகித்தால் 3 நாட்கள் வரைக்கும் பார்க்கலாம். 3 நாட்களுக்கு பின்னர் காய்ச்சல் குறையவில்லை என்றால் 2ஆம் நாளோ 3ஆம் நாளோ வைத்திய ஆலோசனையை நாட வேண்டும்.
உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் 2-3 நாட்களுக்குள் வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும். அல்லது இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நோயாளி போல் டெங்குவால் ஏற்படும் பாரதூரமான டெங்கு ஷாக் நிலைமையை அடையலாம். இது உயிர் ஆபத்தினை ஏற்படுத்தும்.
மாஸ்டர், ஒருக்கா ஃபாஸ்ட்டாக வாங்க மாஸ்டர். பேஷண்ட் டெங்கு ஷொக்கால் வந்திருக்கு போல கிடக்கு. மானிட்டர் ஒருக்கா கனெக்ட் பண்ணுங்க மாஸ்டர். தம்பி தம்பி, ஒருக்கா பிளட் ரிப்போர்ட்டை ட்ரேஸ் பண்ணிவிட்டு பேருந்து பார்ப்பேன் மாஸ்டர்.
ஐயோ, இந்த மகனுக்கு என்னய்யா என்ன நடந்தது?
அம்மா அம்மா, உங்களோட மகனுக்கு இருங்கோ
ஐயா, சுகம் பெருந்து இருந்தானே ஐயா ஐயா.
இருங்கோ. அம்மா, உங்களோட மகனுக்கு அம்மா டெங்கு காய்ச்சல் தான் வந்திருக்கு. டெங்கு ஷொக்குன்னு சொல்கிறது. டெங்கு ஷொக்குக்கு போயிருக்கிறார்.
ஐயா.
டெங்கு காய்ச்சலுக்கு அம்மா உண்மையான உறுதியான மருத்துவம் இல்லை.
ஐயா, சுகம் ஐயா நடந்தது?
நாங்கள் அவருக்கு ஆக்சிஜன் தேவையாண்டா ஆக்சிஜனை கொடுப்போம், சேலைன் தேவையாண்டா சேலைனை கொடுப்போம். ப்ரெஷரை வந்து குறைஞ்சிருந்திருந்தா ப்ரெஷரை கூட்டி வைக்கிறதுக்கு சேலைன் அதில் கொடுப்போம். அந்த டெங்கு வருத்தத்துக்குன்னு சொல்லி உண்மையாகவே உண்மையான மருத்துவம் கண்டுபிடிக்கப்படையில.
ஐயா, இந்த மகனை காப்பாத்துங்க ஐயா.
நாங்கள் எங்களால் முடிந்தளவு மருத்துவத்தை செய்கிறோம்.
ஐயா, நீங்கள் தான் ஐயா எப்படியாவது காப்பாத்தி தர வேணும் ஐயா.
ஆமாம்.
தம்பி கதையடா.
ඩෙන්ගු උණ තත්ත්වය ගැන කතා කරනකොට ඩෙන්ගු රෝග ලක්ෂණ පිළිබඳව දැනුවත් වෙන එක ඉතාමත්ම වැදගත්. මොකද ඩෙන්ගු රෝගයේ අවධීන් කීපයක් තියෙනවා. වෙන්න පුළුවන් ඉතාමත්ම සංකුලතාවයන් වලට යන්න පුළුවන් තත්ත්වයක් තමයි ඩෙන්ගු රක්තපාතය සහ ඩෙන්ගු ෂොක් කියන තත්ත්වය.
இது எத்தனையா?
எனக்குடாப்பா இது மூன்றாவது கேஸ்.
போன வருஷம்
12 கேஸ்.
கொஞ்சம் கவனமாக இருந்தேன்.
ஓ, நான் பார்த்தா மழை இல்லடாப்பா, முன்னுழம்பு பெருகிற மாதிரி தானே பெய்யுது.
இதெல்லாம் வீடு இதான் ரைட்டா இதான். அட இதானே இந்த கேஸ் வீடு என்ன? ஐயா அம்மா, நான் இந்த பிஹெச்ஏ வந்திருக்கிறேம்மா. இருக்கா கதவை துறவங்க.
வாங்க ஐயா,
அம்மா ரஜீவன் புஷ்பராசான்ற வீடு இதானே அம்மா?
வாரனுங்கோ. ஓ இதுதானுங்கோ,
அம்மா நாங்கள் உங்கள்கிட்ட கொஞ்சம் விவரங்கள் எடுக்கணும் அம்மா.
உள்ள வாங்கோ.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா?
ஏன்னா 3 பிள்ளைகள் ஐயா.
மற்ற பிள்ளைகளை
ஒரு ஆள் படிக்க போட்டார், மற்றவர் வேலைக்கு போட்டார்.
அவைகளுக்கு காய்ச்சல் இல்லையோம்மா? மற்ற சோறையம்மா.
ஓ
இவருக்கு எத்தனை நாளா காய்ச்சல் அம்மா?
ஒரு 3 நாளா.
அம்மா இப்போ உங்களோட வீட்டில் உங்களுக்கு காய்ச்சல் இருக்கா?
இல்லை ஐயா,
உங்களோட மிஸ்டர் காய்ச்சல் இருக்கா?
இல்லை இல்லை ஐயா.
மற்ற ரெண்டு பிள்ளைகளுக்கும் இருக்கா? ஷோர் தானே அம்மா? இவருக்கு எப்போ காய்ச்சல் வந்தது?
இவரோட 3 நாளாக காய்ச்சல் தலையடி வந்தது ஐயா.
3 நாள் என்றால் இன்றைக்கு 24ஆம் தேதி அம்மா.
ஐயா
அப்போ என்ன ஒரு 20ஆம் தேதி மட்டும் காய்ச்சல் வந்திருக்குமோ?
ஓ 20ஆம் தேதி மட்டும் வந்திருக்கு ஐயா.
இப்போ என்னண்டானம்மா நாங்கள் வரதுண்டாம்மா உங்களோட வீட்டில் என்ன மாதிரி இந்த டெங்கு காய்ச்சல் வந்ததுன்றே அறிகிறது.
ஓம் ஐயா,
ரெண்டாவது உங்களோட வீடு உங்களோட சூழலில் இந்த பிரச்சனை இருக்கா? மற்றது உங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் அல்லது உங்களோட வீட்டு யாருக்குன்னு தான் அங்கே அனுப்புவோம். இதுக்குத்தான் நாங்கள் வாரது. உங்களோட வீடு எல்லாம் நாங்கள் செக் பண்ணுவோம்.
ஓம் ஐயா.
வீட்டுக்குள்ளே இல்லை வெளியில எல்லாம் பார்ப்போம். வீட்டுக்குள்ளேயும் சில பிரச்சனை இருக்குது, அதை நான் ஒவ்வொன்றா பார்ப்பேன். என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தக்கன பழக்கம். தம்பி இங்கே வா, அங்கே நெட்டுக்கு நேராக பீலி இருக்குது, அதே ஏறிப்பார். கதிரி கொண்டு எடுத்து போய் வச்சுட்டு அம்மா பொறுங்கம்மா பொறுங்கம்மா, பார்த்துட்டு சொல்கிறேன் அம்மா.
ஐயா சரியான தண்ணியும் குடம்பியும் ஐயா.
ஆ அம்மா பாருங்க, வாங்கம்மா வாங்க, இங்கே வாங்கம்மா. மற்றதில் இங்கே வாங்கம்மா. இந்த வாழைக்கிழங்க பாருங்கம்மா. அம்மா நீங்கள் வாழை மரத்தை வெட்டினாம்மா கிழங்க மட்டத்துக்கு மம்பட்டியால் வெட்டணும் அம்மா. இல்லாட்டி அம்மா மண்ணை கிள்ளி அந்த கிழங்குக்குள்ள மட்டமாக போடணும். இந்த வாளியை பாருங்க, இது தண்ணி நிற்கிது. என்னத்துக்கும்மா இதை நீங்கள் பாய்க்கிறீங்க?
இது பாத்ரூமு கொண்டு போகிறது ஐயா, மகன் குளிக்கிற தண்ணி ஐயா.
ஐயோ அம்மா, நீங்கள் கணக்கை கதைக்காமல் சொல்கிறத கொஞ்சம் அவதானிக்க பாருங்க. இப்படி தண்ணி நின்றாலம்மா இதுக்குள்ள நுழமும் முட்டை போட்டு பெருகும். அம்மா உங்களோட விட்டு நீங்கள் தானே அம்மா காட்டணும், காட்டுங்க. இது அம்மா போகிற போக்கு பிள்ளையா கிடக்கு கெதியாவன. அம்மா அம்மா என்ன என்ன கவுக்குறீங்க? இங்கே வாங்க இங்கே வாங்க. அம்மா நாங்கள் உங்களை திருத்துறதுக்கு தானேம்மா வந்து சொல்கிறோம். இது ஏன் இந்த சிரட்டை இதில் கவுக்குறீங்க? இதை கொண்டு குசின்ற போட்டு எரியுங்களே. இங்கே வாங்கம்மா. அடுத்த அடுத்த தூக்காத தூக்காத. அம்மா உதயக்கா பாருங்கம்மா.
யார் போட்டதுண்டு எனக்கே தெரியலை ஐயா.
இது என்னம்மா இது என்ன இருக்கா அம்மா? சின்ன பிள்ளைகள் விளையாடி போட்டு பாத்திரத்தை வெளியில் போட்டால் மழை பெய்யக்கல அதுக்குள்ள பாத்திரத்துக்குள்ள தண்ணி வந்துடும்.
ஐயா என்ன செய்கிறேன்ட்டு எனக்கண்டா தெரியலை ஐயா.
கிடக்குது. இங்கே பாருங்கம்மா, இங்கே வாங்க, பாருங்க பாருங்க, நெளி நெளி பாருங்க அம்மா. இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்கம்மா. பிளேட்டுக்கு மேலுக்கு தண்ணி அம்மா. அரை நூத்திரமே இதாம்மா.
மழை பெய்து இருக்குது ஐயா, மழை பெய்யுது ஐயா, தண்ணி நிற்குது ஐயா.
அம்மா இது அம்மா மேசனை பிடிச்சம்மா சீமெந்தை போட்டு கொஞ்சம் வழுக்கெல்லாம் இழுத்து விடுங்க, தண்ணி வெளியில் போக தகனியே.
ஓம் ஐயா,
அம்மா இந்த பிளேட்டில் நிற்கிற தண்ணியிலேயம்மா நுழம்பு வந்துடும்.
ஓம் ஐயா.
விளங்குதாம்மா? செந்தூரன் அந்த ஹெல்மெட்டை தூக்கு.
எதுவும் கிடக்காட?
இல்லை.
இதில் ஒன்றும் இல்லை. அதை கடந்த மாதிரி ஆகட்டும் வை. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த மீன் தொட்டிக்கெல்லாம் இருக்கும், அதே எடு.
ஐயா, மீன் தொட்டிக்கு இல்லை.
எங்கள் காட்டு என் நல்ல காலமாக மீன் தட்டிக்கு அடி தட்டில அல்லாட்டி இதுக்குள்ள எல்லாம் பெரிய இருக்கும்.
ஓம் ஐயா.
சரிதானே? இஞ்சாலப்பா இஞ்சால அதை சட்டியால் கட்ட அப்படி கவுட்டு வைங்கம்மா. சரி, இஞ்சால வாங்கம்மா. அம்மா இஞ்சால வாங்க. இப்போ நான் அம்மா உங்களுக்கு அம்மா இப்போ நான் வீடு முழுக்க சுற்றி காட்டி கூட எல்லா பிரச்சனையும் உங்களை விளங்கப்படுகிறேன். சரி, விளங்குதாம்மா? அம்மா அம்மா இங்கே பாருங்க அம்மா, அங்கே என்ன பூராயம் பார்க்குறீங்களம்மா?
ஓம் ஐயா. ஓம் ஐயா. இன்னும் ஏதோ கிடக்குதுன்னு பார்க்குறேன் ஐயா.
அம்மா அது கிடக்கட்டும் அம்மா, அதை நாங்கள் பேந்து பார்ப்போம்மா. மொத்தமாக 6 குறைபாடுகள் இருக்கம்மா. இதுக்கு நான் உங்களுக்கு ரெட் நோட்டீஸ் எழுதி உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்க. 3 நாள் தவணைக்குள்ள இதை நீங்கள் செய்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தம்பி நீ 3ஆம் நாள் இதை இங்கே வந்திருக்கா பார்க்கணும். சரிதானே? செய்யாட்டி வழக்கு. அம்மா கையெழுத்து வைங்க. அம்மா செய்து போட்டீங்கன்னா துண்டை அங்கே உணர்ந்தாங்கம்மா.
செய்து போட்டு என்ன ஐயா செய்கிறது?
சரிதானே அம்மா?
ஓம் ஐயா.
இது சட்ட நடவடிக்கைக்கான ஃபோம். சரிதானே அம்மா? இதை இப்போ வந்து பகுதியாக எடுக்கப்படாது.
ஓம் ஐயா.
இதை நீங்கள் போய் அங்கே கொண்டு எமோஜி தாங்க.
எத்தனை நாளைக்குள்ள ஐயா கொண்டு வந்தாரது?
அம்மா 3 நாளைக்குள்ள செய்து முடிக்கணும். இன்றைக்கு எத்தனையாம் தேதி சொல்லுங்கம்மா? 27ஆம் தேதி மத்தியானத்துக்கு இடையில இந்த துண்டு செய்து முடிச்சு எங்களுடைய எம்ஓஜி ஆஃபீஸுக்கு வரணும். அம்மா எல்லாத்தையும் எழுதி என்னென்ன குறைபாடுகள்லாம் செய்து முடிச்சிருக்கான்னு எழுதி எங்களுக்கு அந்த கொண்டு தந்தா சரியம்மா. சரிதானே?
ஆ ஆ கொண்டு வந்தாரன் ஐயா.
இங்கே இதை நீ 3 நாளால் இதை வந்து பார், நீ காலமே வந்து பார். அம்மா சொன்னதெல்லாம் வடிவாக செய்ய வேணும். சரிதானே அம்மா?
சரி ஐயா.
மற்ற மகன் ஆஸ்பத்திரியால் வந்தோன்னே என் ஃபோன் நம்பர் கிடைங்க.
சரி ஐயா.
நம்பருக்கு இல்லாம்மா?
ஓம் ஐயா. ஓம் ஐயா.
சரி, நாளைக்கு ஒருக்கா வந்து பாரு.
சரி ஐயா, போட்டு வாங்க ஐயா.
சரிதானே?
Communicable diseases like dengue, once the disease starts to spread rapidly, controlling the disease is very, very difficult. So, prevention and control activities should be proactive before the disease happens or disease spreads as an outbreak.
அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. நீங்க வாரேன்னு
சொன்னோவா, நாங்கள் போய் எடுக்க வரோம்னு சொன்னாங்க. ரெண்டாள் பிள்ளை இப்போ உள்ளுக்கு இருக்கிறார்கள் எல்லாரையும் வெளியில வர சொல்லுங்க. உள்ளுக்கு நாங்கள் புயறியைகளை ஆக்கள் இருக்கப்படாது. மற்றது சாப்பாட்டு சாமான்களை மூடி வைங்க. சமைச்ச சாப்பாடுகள் எல்லாம் மூடி வச்சுட்டு நீங்களும் வெளியில வாங்க. சரி. அடே, இதான்டாப்பா கேஸ் வீடு. இதில் மொத்தம் 6 கொண்டெய்னர் பாசிட்டிவ் இருந்தடா. அதோட ஒரு லாவா பாசிட்டிவ். இந்த மேலுக்கு இருக்க பீலி இதுகள் எல்லாம் பிரச்சனை. சரியோ, வீட்டுக்குள்ள இருக்கிற ஆட்களை எல்லாம் வெளியில வர சொல்லி போட்டார். நீ முதல்ல வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் அடி வடிவாடி சாப்பாடெல்லாம் மூடி வச்சிருக்கு. கட்டிலுக்கு கீழே எல்லாம் அடி. மற்ற வீட்டையும் சுற்றி அடிக்கும். வீட்டுக்கு பின்னால கொட்டில் மாதிரி ஒன்று இருக்கு. அது பாத்ரூம் அடிக்கடி. மற்ற இந்த வாழை அடி இருக்கு. இந்த வாழை இதெல்லாம் அடிக்கும். மற்ற ஆட்கள் வெளியில அடிச்சு கொண்டு வராங்க. மற்ற 3 பேரும் அப்படி சுற்றி ரவுண்ட் பண்ணி அடிச்சு கொண்டு வராங்க. நீ இதை உள்ளுக்கு அடிச்சு முடிச்சுட்டு வெளியில வா. நான் வீட்டுக்காரர் வெளியில வர.
டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது குறைப்பதற்கு நாங்கள் அதி தீவிரமாக போராடி வருகின்றோம். இருப்பினும் சுகாதார திணைக்களத்தினால் தனித்து இந்த விடயத்தில் வெற்றி காண முடியாதுள்ளது. பொதுமக்கள் ஒவ்வொரு சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு பொதுமக்களினதும் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். அதாவது இந்த டெங்கு நோயை பரப்புகின்ற சூழலை இல்லாதொழிப்பதற்கு ஒவ்வொரு பொதுமகனும் தனது சூழலை துப்புரவாக வைத்திருந்து நுளம்பு பெறுவதற்கான ஏதுநிலை இல்லாதொழித்து நடவடிக்கை மேற்கொள்வதன் ஊடாக நுளம்பு பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இந்த டெங்கு நோய் பரவுதலை கட்டுப்படுத்த முடியும்.